உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான பதிவுச் சட்டத்தில் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த சட்டம் செல்லுமா அல்லது இந்த சட்டத்தின்படி எவ்வாறு மோசடி பத்திரங்களை ரத்து செய்வது என்பதை நீதி புனராய்வு செய்வதற்கு இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. மேற்படி அந்த வழக்கில் விசாரணையில் நேற்று பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் இந்த சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தையும் மேலும் சார் பதிவாளர் மற்றும் பதிவாளர்கள் இந்த சட்டத்தின்படி எவ்வாறு ரத்து செய்வார்கள் மற்றும் இதற்கு முன்பு மாவட்ட பதிவாளர் மற்றும் சார் பதிவாளருக்கு வழங்கியுள்ள அதிகாரங்கள், உயர்நீதிமன்ற மற்றும் உச்ச நீதிமன்ற முன் தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி இந்த சட்டத்தின்படி ரத்து செய்யலாம் என்பதை தன்னுடைய வாதத்தை தொடர்ந்து வைத்தார். ஆனால் மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த புதிய சட்டத்தின்படி அதில் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ மற்றும் இருபத்தி இரண்டு பி என்று இருக்கிறது. இருபத்தி இரண்டு ஏ மற்றும் இருபத்தி இரண்டு பியின் கீழ் உள்ள ஆவணங்களை சார் பதிவாளர் பதிவுக்கு மறுக்க வேண்டும். அவ்வாறு மறுக்காமல் மேற்படி இருபத்தி இரண்டு ஏ மற்றும் இருபத்தி இரண்டு பியில் உள்ள கூறுகளின்படி ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டால் அந்த ஆவணத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் ரத்து செய்ய முடியும். இதில் இருபத்தி இரண்டு பி என்பது refusal to registered forged document and other documents prohibited by law. இதுதான் இருபத்தி இரண்டு பி சொல்கிறது. அதாவது மோசடி பத்திரங்களையும் ஒரு ஆவணத்தை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ உருவாக்கி மாற்றி அதன் அடிப்படையில் ஒரு ஆவணத்தை பதிவு செய்யும் பொழுது அல்லது மத்திய மாநில அரசுகளால் தடை செய்யப்பட்ட சொத்துக்களையோ அல்லது சட்டத்தின்படி தடை செய்யப்பட்டு இருக்கும் பொழுது அதனை மீறி ஒரு பதிவு ஏற்படும் பொழுது அதனை பிரிவு இருபத்தி இரண்டு பியின் கீழ் ஆவணம் வரும் பொழுது அதனை பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் ரத்து செய்ய முடியும். ஆனால் மாண்புமிகு நீதியரசர்கள் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ ஆனது மிக ஆபத்தாக இருக்கிறது என்றும் அது பொதுமக்களை வெகுவாக பாதிக்கும் என்றும், ஏனென்றால் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ என்பது refusal to register certain documents, the instrument relating to the transfer of immovable properties by way of sale, gift, mortgage, exchange or lease. அரசுக்கு சொந்தமானதாக இருந்தாலோ அல்லது லோக்கல் அத்தாரிட்டி உள்ளாட்சி துறை சொந்தமானதாக இருந்தாலோ அல்லது சிஎம்டிஏ சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு சொந்தமாக இருந்தால் அதனை பதிவுக்கு மறுக்க வேண்டும். அதை மீறி அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பனை செய்தாலோ அல்லது தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்திருந்தாலோ அடகு வைத்திருந்தாலோ அல்லது ஒத்தி வைத்திருந்தாலோ அந்த ஆவணங்களை பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் ரத்து செய்ய முடியும். அதே போல ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களை பதிவு செய்திருந்தால் அதனையும் ரத்து செய்ய முடியும். அதே போல பூமிதான யோஜனா அந்த சட்டத்தின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட இடங்களை சொத்துக்களை மூன்றாம் நபர் சொத்துரிமை மாற்றம் செய்திருந்தால் அதனையும் ரத்து செய்ய முடியும். அதே போல வக்ஃப் போர்டு வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான நிலங்களை மூன்றாம் நபர் சொத்துரிமை மாற்றம் செய்திருந்தால் இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்ய முடியும். ஆனால் அரசுக்கு சொந்தமான இடங்கள் என்று வரும்பொழுது தனிநபர் அரசு இடங்களை நீண்ட காலமாக அனுபவம் செய்து அவர்கள் தங்களுடைய பெயருக்கு பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள், வருவாய்த்துறை ஆவணங்கள் வைத்திருப்பார்கள். ஏற்கனவே சொத்துரிமை மாற்றம் செய்திருப்பார்கள். ஏனென்றால் பொதுமக்கள் அரசு நிலங்களில் நீண்ட காலமாக அனுபவம் செய்து வருவார்கள். அதே போல லோக்கல் அத்தாரிட்டி உள்ளாட்சி துறைக்கு சொந்தமான இடங்கள் இவ்வாறு இருக்கும் பொழுது தன்னிச்சையாக மாவட்ட பதிவாளர் அது அரசு இடம் என்று சொல்லி அந்த இடத்தை, அந்த சொத்துரிமை மாற்றத்தை ரத்து செய்யும் பொழுது அதனை பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த பிரிவு இருபத்தி இரண்டு ஏ ஆனது மிக மோசமானதாக இருக்கிறது என்று மாண்புமிகு நீதியரசர்கள் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இந்த பிரிவு இருபத்தி இரண்டு ஏ என்கில் எவ்வாறு விசாரணை செய்வீர்கள்? எவ்வாறு அரசு இடம் அல்லது அரசு இடத்தில் பொதுமக்கள் நீண்ட காலமாக இருந்து பட்டா வாங்கியிருக்கும் பொழுது அதனை எவ்வாறு விசாரணை செய்து நீங்கள் அது அரசு இடமா அல்லது தனிநபர் இடமா என்று உங்களால் கூற முடியும்? எவ்வாறு ஒரு மாவட்ட பதிவாளர் அல்லது சப் ரிஜிஸ்டர் இதனை முடிவு செய்து உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்று கேட்கும் பொழுது அது சம்பந்தமான விசாரணையே தொடர்ந்து நடந்து வந்தது. ஏனால் இந்த பிரிவு இருபத்தி இரண்டு ஏ ஆனது பொதுமக்களுக்கு எதிராக இருக்கிறது என்று கூறப்பட்டது. ஆனால் அரசு தரப்பில் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ தமிழ்நாட்டில் இருப்பது போல ஆந்திர பிரதேசத்திலும் பிரிவு இருபத்தி இரண்டு ஏ இருக்கிறது. ஆந்திர பிரதேச அரசானது பிரிவு இருபத்தி இரண்டு ஏயை உருவாக்கி இருக்கிறது. இதே போல அரசுக்கு சொந்தமான இடங்களை பதிவு செய்யக்கூடாது என்று ஒரு சட்டப்பிரிவு உருவாக்கி இருக்கிறது என்று அதனை மாண்புமிகு நீதியரசர்கள் முன்பாக சமர்ப்பித்தார்கள். அதே போல செவன்டி செவன் ஏ பிரிவானது முழுமையாக இல்லாமல் தன்னிச்சையாக மாவட்ட பதிவாளர் ஒரு உத்தரவு பிறப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், எனவே செவன்டி செவன் ஏ பிரிவில் சில குறைபாடுகள் இருப்பதாகவும் மேற்படி நேற்றைய விசாரணையில் மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டி சில உத்தரவுகள் பிறப்பிக்க கூடும் என்று மாண்புமிகு நீதியரசர்கள் கூறியிருந்தார்கள். மேலும் இந்த வழக்கு விசாரணையானது வருகின்ற பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை தமிழக அரசானது இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் படி எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும் என்று ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்கவில்லை என்று மாண்புமிகு நீதியரசர்கள் கூறியிருந்தார்கள். அதனையும் அட்வொகேட் ஜெனரல் தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான அட்வொகேட் ஜெனரல் அதனை ஏற்றுக்கொண்டு கூடிய விரைவில் இந்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ சம்பந்தமாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்கப்படும் என்றும், அதுவரையில் ஐஜி ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் சுற்றறிக்கை சர்க்குலர் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் உத்தரவு வழங்கி இருக்கிறார்கள். அந்த உத்தரவின்படி இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் விசாரணை நடைபெறட்டும் என்றும், இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டாம் என்றும், இந்த சட்டத்தின்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உருவாக்கும் வரை பதிவுத்துறை தலைவர் அவர்கள் பிறப்பித்த சர்க்குலர் சுற்றறிக்கையின்படி மாவட்ட பதிவாளர்கள், சார் பதிவாளர்கள் அந்த சுற்றறிக்கையின்படி செயல்படுவார்கள் என்றும், சுற்றறிக்கையில் கூறியுள்ள அறிவுரைகளின்படி இந்த பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் விசாரணை நடைபெற்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். எனவே இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணையானது வருகின்ற பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.